ஹரி ஓம் நமஸ்தே. வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு மாயசாமி உடைய விபூதி பிரயோகம். ஒரு தாம்பாளத்தில் சுத்தமான விபூதியை பரப்பி அதில் ஊதுபத்தி குச்சி கொண்டு ஸ்ரீ விஷ்ணு மாயா நாமங்களை எழுத வேண்டும். கூடவே குட்டி சத்தன் மார்புடைய பெயர்களை எழுத வேண்டும். 4442 மந்திரமாரண மூர்த்திகளையும் 66,000 பேடி பிசாசுகளையும் 54,000 மலைகளுக்கு அதிபதியாக விளங்கும் பொன்மழ வாரதம்மையே மனதில் தியானித்து வலது கையினுடைய மோதிர விரலை விபூதி மேல் வைத்து ஸ்ரீ விஷ்ணு உடைய ரகசிய விதானத்தில் பட்ட மந்திரத்தை 108 தடவை சொல்லி யாருக்கானோ பிரச்சனை அவருடைய பெயரும் அவருடைய அம்மா பேரும் சொல்லி அவருடைய உடலை பற்றிய சர்வ வாதைகளும் சர்து துஷ்ட பூதபிரதே பிசாசுகளையும் அகலவட்டம் நீக்கி சர்வ சுகமங்கலம் ஆக்கி தருக என்று சொல்லி விபூதி அள்ளி வடதிசை நோக்கி ஊதி பிறப்பினால் மேற்கண்டவருக்கு உண்டான சர்வ பிரச்சனைகளும் நீங்கி சுகமடைவார். இதுபோன்று ஸ்ரீ விஷ்ணு மாயா குறித்த தகவலை தெரிந்து கொள்ள ஸ்ரீ விஷ்ணு மாயா ஆதிமார்க்கி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.